அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்கள் ஜட்டி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு துணியை வந்து நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கணும். மடக்கிக்கிட்டு நல்லா துணி ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒரு பிசுறு இல்லாமல் நல்லா போட்டு அயன் கூட பண்ணிக்கலாம். அயன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், டபுள் ஃபோல்டிங். இந்த சைடு வந்து டபுள் ஃபோல்டிங் சைடாக இருக்கணும், மூடி இருக்கணும். அது மாதிரி கீழேயும் ஃபோல்டிங் சைடாக இருக்கணும், ரெண்டு பக்கமும் மூடி இருக்கணும். அது மாதிரி இந்த பக்கமும் இந்த பாருங்கள், நாலாக இருக்கா, ஓப்பன் பண்ணி நாலாக இருக்கும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து ஓப்பனில் இருக்கணும். இங்கே க்ளோஸாக ஃபோல்டிங் சைடாக இருக்கணும். ஓகேவா? இதான் நம்ம இப்போ எடுத்திருக்க அளவு ஜட்டி. இதை வந்து இப்போ நல்லா இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிக்கணும். மடக்கிக்கிட்டு நல்லா எடுத்து விட்டுக்கணும். அப்போ தான் அளவு கரெக்டாக வரும். நல்லா எடுத்து விட்டு நல்லா இழுத்து விட்டு கீழே எல்லாமே சரியாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம அளவு எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ டேப் எடுத்துகிட்டு மேலேருந்து அந்த வைக்கிறோம் பாருங்கள், மேலேருந்து இப்போ மேலேருந்து கீழே வரையும் வச்சா எட்டரை இருக்குது. எட்டரை இருக்கா? அந்த அளவுலேருந்து ஒரு இன்ச்சு வந்து ஒன்னேகால் இன்ச்சு வந்து இப்போது ஒம்பதே முக்கால் இன்ச்சு வருது. ஒம்பதே முக்கால் இன்ச்சுக்கு டாட் போடுறோம் நம்ம. இப்போ ஜட்டி எடுத்து வச்சிடலாம் அந்த சைடு. இப்போ அது ஒம்பதே முக்கால் அளவுக்கு ஒரு டாட் போட்டுக்கிட்டு அதே மாதிரி ஆப்போசிட் அங்கே கொஞ்சம் தள்ளி கரெக்டாக நேராக வர்றதுக்காக அங்கே வச்சு ஒரு டாட் போட்டுக்கணும். டாட் போட்டுக்கிட்டு இப்போ நேராக கோடு போட்டுக்க வேண்டியதுதான். நான் டேப்பால் போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்கேலால் வேணாலும் போட்டுக்கோங்க. நேராக டாட் டாட்டாக வைக்கலாம், ஒரே கோடாகவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த கரெக்டாக அளந்தோம்ல அந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறமா இப்போ அகலம் பார்க்குற போகிறோம். அகலம் நான் வைக்கிற மாதிரி அந்த வைக்கிறேன் பாருங்கள், அதுலேருந்து இந்த இருக்கு பாருங்கள், அது வரையும் வைக்கணும். ஆறு இன்ச்சு வரும். ஒரு இன்ச்சு வந்து இந்த தையல் கூடுவோம்ல ஸ்டிச்சிங்க்கு, ஒரு இன்ச்சு விட்டு டாட் வச்சுக்கணும். அஞ்சு வருது, ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிறோம். இந்த தைக்கிறோம்ல சைடில், அதுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக அப்படியே கொஞ்சம் தள்ளி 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 அந்த புள்ளி வச்சுக்கிறோம். நம்ம டாட்டை வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா ஒரே மாதிரி வரும், அளவு மாறாது. அதுலேருந்து ஒரு கோடு கிழிச்சிக்கணும். கரெக்டாக வச்சுக்கிட்டு ஒரு கோடு டாட் டாட்டாக போட்டுக்க வேண்டியதான். போட்டோமா? இப்போ எலாஸ்டிக் விட்டோமா, எலாஸ்டிக் ஒன்றே கால் இன்ச்சு, அதை அங்கங்கே தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கணும். ஒன்றே கால் இன்ச்சு எலாஸ்டிக் விட்டோம்ல. இன்னொன்று எலாஸ்டிக் எவ்வளோ எடுக்கிறோமோ, இப்போ எலாஸ்டிக் வந்து அரை இன்ச்சு எடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணணும். ஒரு இன்ச்சு எடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணணும். நம்ம எலாஸ்டிக் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட் இருக்கணும். இப்போ வந்து சீட் லைன் பார்க்குறோம். சீட் லைன் வந்து மூணு இன்ச்சு வருது.
சீட் லைன் அதான் சைடில் எடுக்கிறாங்களா, அதான் சீட் லைனு. மூணு இன்ச்சுலேருந்து மூன்றரை இன்ச்சு இப்போ ஒரு அரை இன்ச்சு வச்சுக்கிறோம். அந்த எலாஸ்டிக் இருக்குல்ல, அதை தாண்டி தான் வைக்கணும். எலாஸ்டிக் அளவோடு வைக்கக்கூடாது, அளவு மாறிடும். அங்கேருந்து ஒரு டாட் வச்சுக்கணும். அப்புறமா கீழ் கால் அகலம் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம கீழ் கால் அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வருது. கீழ் கால் அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. அப்போ நம்ம மூணு வச்சுக்கணும். கீழ் கால் அகலம், அதை கீழே கால் விட்றோம்ல அந்த சைடு தான் அது. அதுக்கிட்ட ஒரு டாட் வச்சுக்கணும். கீழே தான் நம்ம வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சா தான் அளவு கரெக்டாக வரும். இப்போ இங்கே வச்சோம்ல மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு, அதுக்கும் இதுக்கும் ஒரு கிராஸாக ஒரு கோடு போடணும். நீங்கள் வேணால் ஸ்கேலில் வேணாலும் போட்டுக்கோங்க. கிராஸாக கோடு போட்டுக்கிட்டு இப்போ அது சென்ட்ரு பார்க்கணும். இப்போ வந்து அதோட அளவை நம்ம எடுத்துக்கணும். இப்போ எத்தனை இருக்குது? ஆறு இன்ச்சு இருக்குது. அப்போ ஆறு இன்ச்சில் பாதி எடுக்கணும். இப்போ இப்போ இந்த இந்த சில்வர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டாக நம்ம எடுக்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு தெரிலன்னா இதை சொல்கிறேன். ஆறு இன்ச்சுக்கிட்ட வைக்கணும். கரெக்டாக வச்சோம்னா அதோட நடுப்பக்கம் எப்படி அழுத்தி எடுத்தோம்னா அதோட நடுப்பக்கம் வந்துடும். இப்போ எவ்வளோ வருது? மூணு இன்ச்சு வருது. மூணு இன்ச்சு தான் சென்ட்ரு இதில். அதுக்கிட்ட ஒரு டாட் வைக்கணும். மூணு இன்ச்சுக்கிட்ட மூணு இன்ச்சுக்கிட்ட வச்சுக்கணும். இப்போ வந்து இதுதான் பேக் சைடு. நான் கை வைக்கிறேன் பாருங்கள், அதுதான் பேக்னு போட்டுக்கணும். இது வந்து ஃப்ரண்ட் சைடுன்னு போட்டுக்கணும். அது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. பேக் சைட்லேருந்து அரை இன்ச்சு எடுக்கணும். ஃப்ரண்ட் சைட்லேருந்து ஒரு இன்ச்சு. ஆனால் நான் கால் இன்ச்சு எடுக்கணும். பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு அரை இன்ச்சு இருக்கணும். இப்போ பிகைனராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது தைய மடக்கி தைக்கிறப்ப கொஞ்சம் கூட வச்சுருவீங்கன்னு தான் நான் ஒரு இன்ச்சும் அரை இன்ச்சும் சொல்லியிருக்கேன். ஆனால் கால் இன்ச்சும் அரை இன்ச்சும் தான் வைக்கணும் நம்ம, சரிங்களா? இப்போ இதுக்கேற்ற மாதிரி அதை ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணி வளைவு வைக்கணும். ரெண்டு பக்கமும் வளைவு வைக்கணும். அந்த டாட் வச்சுருக்கோம்ல அதோட கனெக்ட் பண்ணணும். ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த பேக்கு ஃப்ரண்ட்டுன்னு போட்டு வச்சுருக்கோம்ல, இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணுறது தான். எல்லாம் முடிச்சாச்சு அளவு எடுத்து. இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். கரெக்டாக துணி நவராமல் பார்த்துக்கணும், இதுதான் முக்கியம். நமக்கு வந்து துணி நவரக்கூடாது. First back side back side தான் கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டை இப்போ கட் பண்ணவே கூடாது. பேக் சைட்லேருந்து அந்த வளைவு இருக்குது பாருங்கள், அதோட ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டு வரணும். எலாஸ்டிக் வச்சுருக்கோம்ல அதையோட சேர்த்து கட் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக திருப்பி நான் திருப்பி போடுறேன். உங்களுக்கு அது தெரியலன்னா அப்படியே நீங்கள் நவுந்துக்கோங்க. நவுந்து அந்த துணியை மேலே போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் கட் பண்ண. இப்போ நாலு பக்கமும் வச்சு அந்த இதை கரெக்டாக அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிக்கிட்டு அது தேவைப்படாது அந்த துணி அங்கே வச்சுருங்க. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம் நம்ம. இப்போ ஓப்பன் பண்ணி ரெண்டு இதாக வருது பாருங்கள். அதில் ஃப்ரண்ட்டுன்னு போட்டோம்ல அதை முன்னாடி வச்சுக்கணும். ஃப்ரண்ட் பக்கம்னு போட்டோம்ல அதில் இந்த வளைவு இருக்குல்ல, ரெண்டாவது வளைவு, அதை வந்து இப்போ கட் பண்ணணும். அந்த ஃப்ரண்ட்டுன்னு போட்டோம்ல, அந்த சைடு தான் கட் பண்ணணும். அந்த வளைவு தான் முக்கியம். கரெக்டாக வச்சு கொஞ்சம் பொறுமையாகவே கட் பண்ணுங்கள். அது குறுக்கெல்லாம் வெட்டிடக்கூடாது. கரெக்டாக அந்த வளைவை கட் பண்ணி அதுவும் தேவைப்படாது நமக்கு. இப்போ அவ்வளோதான். இதில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அந்த ஒரு இன் ஒன் ஒன்னேகால் இன்ச்சு எலாஸ்டிக் எடுத்தோம்ல, அதை வந்து நான் மார்க் பண்ணலை. இப்போ பேக்கு, இது வந்து பேக் சைடு கெட்ட பக்கம். நீங்கள் துணி வைக்கிறப்ப அது போட்டுக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கிறப்ப. அந்த ஒரு இன்ச்சு எலாஸ்டிக்கு வந்து அந்த டாட் பிடிக்கணும். அந்த போட்டிருக்கோம்ல கோடு ஒன்னேகால் இன்ச்சுக்கு, அதுக்கிட்ட ஒரு டாட் போடணும். அது நான் தைக்கிறப்போ சொல்லியிருக்கேன், வி அடுத்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் தைக்கிறப்ப. அவ்வளோதான். இப்போ இது வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எலாஸ்டிக் பார்க்க போகிறோம். எலாஸ்டிக் மொதல் இந்த மாதிரி நான் போடுற மாதிரி ஜட்டியை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அந்த மேலே இருக்குது பாருங்கள், இழுக்காமல் வச்சு அளவு எடுக்கணும். இழுக்காமல் எடுத்தால் எட்டரை இன்ச்சு இருக்குது. எட்டரை இன்ச்சு இருக்குது. எட்டரை இன்ச்சோட ஒரு அரை இன்ச்சு கூட வச்சு ஒம்பது இன்ச்சு. இது அப்படியே ரெண்டாக எலாஸ்டிக்கை இப்போ எடுத்துக்கிட்டு, இப்போ எலாஸ்டிக் எடுத்துக்கிட்டு இந்த பாருங்கள் நான் வைக்கிறேன் பாருங்கள், அதுலேருந்து வச்சுக்கணும். ஒம்பது இன்ச்சு இருந்துச்சு, அதை அப்படியே டபுள் ஆக்கிக்கணும். நம்ம டபுளாக வச்சுக்க வேண்டியதான். இப்போ டபுளாக வச்சுக்கிட்டு அதை கட் பண்ணிக்க வேண்டியதான். அதான் எலாஸ்டிக்கோட அளவு. இன்ஷால்லா இப்போ வந்து நம்ம த கட் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வரும், பாருங்கள். அப்புறம் வேறு எதுவும் வீடியோ போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இதான் அவ்வளோதான், கட் பண்ணுறது முடிஞ்சிருச்சு. இனிமேல் தைக்கிற வீடியோ இன்ஷால்லா அடுத்த இதில் வரும். உங்களுக்கு வேறு வீடியோ வேணா, அடுத்த வீடியோ என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் போடுறேன். கமெண்டில் போடுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.